ஐயா.
ஐயோ, தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வச்சாலும் வச்சாங்க. வந்தவங்க சும்மா இல்லாமல் கேங்காக சுற்றினவங்க ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப் ஒன்று வச்சு விட்டாங்க. இதில் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம். நம்ம பூர்ணிமா கூட மாயா கூட பார்த்தீங்கன்னா எனி டைம் கூட சுற்றிக்கினே இருப்பார். நம்ம மாயா பூர்ணிமா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் இவர் கேட்பார். நம்ம விக்ரமோட அப்பா அம்மா வந்திருந்தாங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமை தனியாக கூட்டின்னு போயிட்டு, நீ யார் நல்லவங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட சுற்றி நிற்கிறியோ அவங்க தான் உனக்கு பின்னாடி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இது நம்ம விக்ரம் யாரும்மா அப்படி தப்பு தப்பாக பேசுறது கேட்பாங்க. அவங்க அம்மா வந்து வேறு யாரும் இல்லை, மாயாவும் பூர்ணிமா தான் உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்ருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே விக்ரம் கிட்ட நான் மறைச்சேன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீ அவங்க கூட விளையாடாத, தனியாக விளையாடுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம்லாம் அப்போல்லாம் ஒரு மரமண்டையில் ஏறி இருக்காது. எங்கள் அம்மா வந்து சொன்னோன்னே தான் அப்போ புரிஞ்சுப்பார்.
யாரையும் நம்ப வேண்டாம், பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்க. மாயா, பூர்ணிமா, விஷ்ணு.
என்னது? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா பூர்ணிமா கூட அவர் சேரவே மாட்டார். மணி கூட தான் எல்லா டைமும் சுற்றி இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம மணி கேங்கு, நம்ம மணியை பற்றி சொல்லவே தேவையில்ல. இவங்க பிக் பாஸ் உள்ள வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க, ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. இவங்க கொஞ்ச நேரம் கூட பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸில் பார்த்தீங்கன்னா ரவீனாவோட பிரதர் வந்திருந்தார். அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. இவங்க வீட்டிலேருந்து வரும்போதே முடிவு பண்ணிட்டு தான் வந்தாங்க பொழுது. முதல்ல மணியும் ரவீனாவும் பிரிக்கணும் அப்படின்னு தான் வந்தாங்க பொழுது. அதை கரெக்டாக செஞ்சு விட்டாங்க. நம்ம ரவீனாவை தனியாக கூட்டின்னு போயிட்டு மணியை பற்றி தான் ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க மொதல் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, மணி கூட சேராத, மணி கூட சேரத்தான் இங்கே பிக் பாஸ் வந்தியா, அவங்க கூட சேர்ந்து கேம் கேம் விளையாடத்தான் இங்கே வந்தியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் கையில் போட்டிருந்த ரிங்கு எதுக்கு அவங்கள்ட்ட குத்த, தயவு செஞ்சு அதை வாங்கு, நான் போகிறதுக்குள்ளே வாங்கியே ஆகணும், உன் கையில் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டுருவாங்க.
அம்மா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்களா சார்? எல்லார்கிட்டயும் அம்மா ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னுட்டு இருக்கிறோம். இது வேண்டாம் நம்மளுக்கு, ஹானஸ்டா சொல்றேன், இது நம்மளுக்கு தேவை கிடையாது.
அதுக்கப்புறம் நம்ம ரவீனாவும் மணியும் கூப்பிட்டு வச்சு பேசிடுவாங்க. விஜயோட அம்மா வரும்போது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக தான் உட்காந்துக்கிறீங்க. அந்த டைம் கூட பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போய் நீங்கள் பிரிஞ்சு இருக்க மாட்டீங்களா? நம்ம கமல் சார்கிட்ட வாங்க நல்ல பேர் கூட தயவு செஞ்சு அவங்க கெட்ட பேராக வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச லட்சம்னு சொல்லிட்டுருவாங்க. பயங்கரமாக திட்டாத குறை மணி. ஆனால் மணி பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட்டு, ஐது ஐதுருவார். அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா மணிக்கு செவுள்ளே அடித்த மாதிரி இருந்தது. மணி என்னென்னு சொல்லி சமாளிப்பார். ஆனால் அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க, பயங்கரமாக திட்டுவாங்க.
அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, விஜய் அம்மா வந்து கேட்கறாங்க, நாங்க வந்தப்ப கூட இங்க தான் உட்காருவீங்களா? எதுக்கு எதுக்கு அப்படி? எல்லாரும் இருக்கும்போது எல்லாரும் இருக்க வேண்டிய
ரவுடிசம் அப்படி இப்படிலாம் சில விஷயம்லாம் மாறிச்சு இந்த இதில்.
ஒரே நிமிஷம், Let me correct. இப்போ அவ கமல் சார் கிட்ட வாங்கின பேரை விட கெட்ட பேர் வாங்கியிருந்தாலே சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஐயோ.
அச்சோ.
அவங்க வந்து திட்டினதுக்கப்புறம் மணி பார்த்தீங்கன்னா ரவீனா கூட படுக்கத்தே கிடையாது. ஃபுல்லாக விக்ரமோட சுற்றிக்கின்னு விக்ரமோட பேசின்னு தான் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் நம்ம கமல் சார் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்திருப்பார். உங்கள் பேரண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க பேரண்ட்ஸ் உங்கள்கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. இதில் நம்ம ரவீனா ஏஞ்சி பார்த்தீங்கன்னா, நீ மணி கூட சேர்ந்து விளாட்ற, மணி வ நீ வந்து மணிக்கு சப்போர்ட் பண்ணி விளாட்ற, ஆனால் மணி பார்த்தீங்கன்னா உன்னை எந்த இடத்துல சப்போர்ட்டே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அது இந்த அம்மா பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை மணி எனக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒன்று சொல்லியிருப்பாங்க. யார் மணி பற்றி தப்பாக பேசினாலும் நான் மணி விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்க.
நீ வந்து அவருக்காக நிக்கிற, ஆனா அவர் வந்து நிக்கல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிட்டாங்க. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்லாம் பேசியிருக்காரு.
அதுக்கப்புறம் நம்ம கமல் சார் வந்து பிரேக்கெல்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்பாரு. அதாவது உங்களோட உந்து சக்தி என்ன, அதாவது டிரைவிங் ஃபோர்ஸ், அதாவது இந்த வீட்டுக்குள்ளே உங்களை விளையாடுறதுக்கு எது உங்களை எனர்ஜியாக வச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அது எல்லோரும் ஒரு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரவீனா ஏஞ்சி பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ரவீனா சொன்னது தான் மிகப்பெரிய ஹைலைட்டு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்னோடய எனர்ஜியே பார்த்தீங்கன்னா என்னோடய மணி தான் அப்படின்னு சொல்லி விட்ருவாங்க.
மணி சார் லைக் நான் எவ்வளோ இருந்தாலும் இதெல்லாம் சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி திருப்பி என்ன
இப்படி சொன்னோடனே நம்ம மணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காண்டாகிட்டு இருப்பார். ஐயோ அடி பாவி, இங்கேயே வந்து என்னை கோத்து விட்றியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பார். இது நம்ம கமல் சாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சிருப்பார். மறுபடியும் சொல்லுங்கள் எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லி கலாய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் அவங்க பிரதர்லாம் வந்து நல்லா திட்டியிருப்பாங்க இல்லையா, அதை பற்றி அதை வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டிலேருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களோட கோவத்தோட வெளிப்பாடு தான் இங்கே வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அவங்க கோவப்பட்டான்னு கேட்பார் கமல் சார். அதுக்கப்புறம் அவங்க ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கை தட்டியிருப்பாங்க. எதனாலும் அவங்க அவருக்கு நல்லாவே தெரியும். அது நம்ம ரவீனா சொல்லுவோம், நைட்டெல்லாம் தூங்காமல் இவன் கூட இருக்கலாம் சார், அதனால் கோவம் பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது நம்ம ரவீனா பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்ச நேரம் பார்த்து யோசிக்கும், சொல்லாமல் வேணாமான்னு. சார் எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவோம். ஏம்மா இது கூட தெரியலாம் எப்படிம்மா, இது உனக்கே நியாயமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு.
எனக்கு தெரியல சார்.
தெரியாம எப்படிங்க உங்களுக்கு கூட தெரியலன்னா?
அதுக்கப்புறம் நம்ம கமல் சாரை பார்த்தீங்கன்னா உனக்கு மணி வீடு இது ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் இங்கே தான் மிகப்பெரிய ஹைலைட்டு. ரவீனா பார்த்து, ரவீனா உங்கள் அம்மா அப்பா வரல நீ ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி ஸ்டோர் ரூம் போய் பாருங்கள், உங்களுக்கு சர்ப்ரை சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எபிசோடுக்கு பாய் பாய் டாட்டா காமிச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்டோர் ரூம் போய் பார்ப்பாங்க. சரி ஏதாவது கேக்கு ஏதாவது பொருள் இருக்குன்னு நினச்சி தான் போய் பார்ப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரவீனோட அம்மா இருப்பாங்க. நம்ம யார் ஷாக் ஆகிறாங்களோ இல்லையோ, நம்ம மணி பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி தெரிச்சு ஓடுவார். செம்ம காமெடியாக இருந்திருக்கும் அது.
ஐயா.
ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
யாரும் பாத்துப்பாங்கடா, நல்லதா போச்சுப்பா.
கேக்குடா முடியுமா? முடியாது.
ஐயோயோ நாலரா என்ன ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு வெளியே ஓட்டுருவார் பயந்துன்னு. அவங்க அம்மா பார்த்தோன்னே எஸ் ஆகிட்டாப்புல, ஏன்னா தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்க போகிறாங்கன்னு.
தனியா விட்டு போகாதீங்கடா. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத, சொன்னா கேளு. நான் ஊர்ல
அதுக்கப்புறம் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாரோட சகஜமாக ஜாலியாக பேசிக்கின்னு கை கொடுத்து அப்புறம் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. தன்னுடைய பொண்ணை பார்த்த சந்தோஷத்தில் ஜாலியாக கட்டி பிடிச்சி முத்தம் முத்து ஜாலியாக கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. கொஞ்சிட்டு போ பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே யாருக்கும் தெரியாத மாரி ஒளிஞ்சிக்கிட்டு என்னவோ பண்ணிகிட்ருப்பாரு. அவங்க அம்மா வந்துட்டான்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரூமுக்கு தான் நோக்கி வந்துடுவாங்க. மணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா நம்மளை நோக்கி வராங்களேன்னு சொல்லிட்டு உடனே செடியெல்லாம் எடுத்துக்கின்னு அங்கே போயிட்டு மூலையில் காற்று வச்சுன்னு இருப்பார் டயருக்கு. இதில் அந்த ரவீனா பொண்ணு சொல்கிறோம், அம்மா உங்களை பார்த்தோன்னே அவன் ஆக்டிங் பண்ணுறாம்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் தப்பிக்கவே முடியாது, இது கமல் சார் எபிசோடு, அவர் எங்கேயுமே ஒளியவே முடியாது, கமல் சார் எபிசோடு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எங்கன்னா கக்கூஸ் போய் கழுவின்னு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்ச்சிருப்பாங்க அவனை.
குப்பை போட்டுதீங்க இண்டிசன் செல்லர்ஸ் இங்கே வராங்க.
என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க?
சின்ன சின்ன குழந்தை மாதிரி உருண்டு உருண்டு விளையாடி.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ.
சைக்கிளுக்கு காத்தடிக்கிறாரு.
அவர் சமாளிக்கிறார்.
நான் அன்னைக்கு வந்திருந்தா அவர் கக்கூஸ்குள்ளே இருந்திருப்பாரு. இன்னைக்கு இப்போ ஒளிஞ்சிருக்க முடியாது இல்ல, கமல் சார் எபிசோடு இருக்குல்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
மணி அவங்க அம்மா சாஞ்சிக்கிறதுக்கு தலகனால எடுத்து தராராமா, அதாவது அவங்க அம்மாவை கரெக்ட் பண்ணுறாராமா.
இல்ல சரி சாப்பிட்டு முடிச்சு பேசலாம். அவங்க அதெல்லாம் வேண்டாம் பரவாயில்ல.
அதுக்கப்புறம் நம்ம இங்கே மணி பார்த்தீங்கன்னா ஜாலியாக டான்ஸ் ஆடுனாங்க அர்ச்சனா கூட. ஏன்னு பார்த்தா நம்ம ரவீனாவோட அம்மா பார்த்தீங்கன்னா பெருசாக இவர் எதுவும் திட்டவே இல்லை, அதனாலே பார்த்தீங்கன்னா இவர் ஜாலியாக இருக்கிறாரு.
ஆத்தாடி.
அதுக்கப்புறம் நம்ம ரவீனா பார்த்தீங்கன்னா கூட்டின்னு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிரும். ஜாலியாக சகஜமாக பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் பேசுவாங்க. அப்போ தான் நம்ம மணி மூஞ்சி பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். நல்ல வேலை ரப்பா எதுவும் திட்டல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பார்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.